ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சேனல் பார்க்க போகிறேன்னா nandu vettai வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் அப்புறம் நண்டு பிடிக்க வந்திருக்கோம். நைட்லேருந்து நண்டு கிடைக்கும், பகலில் கிடைக்கிறது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நண்டு அது மாதிரி பகலில் தான் கிடைக்கும் நாட்டு நண்டு. இப்போ வந்து நைட்டில் தான் கிடைக்குது. ஆனால் கணேஷ் வந்து நம்ம இப்போ ஒரு ரொம்ப நாள் சேனல் ஜாயின் பண்ணியிருக்கான். அவர் ரங்கம் வந்து பிடிக்க போகிறோம். நீ வந்து நண்டு நாட்டு நண்டு பிடிச்சி வெறித்தனம் பிடிக்க போகிறோம். ஒரு பக்கெட் கமெண்ட் பக்கெட் கேம்டா இந்த பக்கெட் ஃபுல்லாக பிடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு nandu vettai வந்து வேறு லெவலுக்கு பிடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து காமிக்க போகிறோம் நண்டு நண்டு பிடிச்சி சாப்பிட போகிறோம். ஏன்னா மழை நாள் எல்லாருக்கும் சளி பிடிச்சிட்டு இருக்கு. சளி வந்து பக்கத்துக்கு நண்டு சாப்பிட்டே ஆகணும். நண்டு போட்டு இடிச்சு நண்டு சாறு குடிக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாமாவோட நான் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஐயோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாம் போயிட்டுருக்காங்க. ஏய் கே பார்த்து போகிறாங்க கணேச போயிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நேற்று நம்ம மீன் வேட்டை போட்டிருந்தோம் இரவில், அதே இடம் தாங்க. ஏன்னா இப்போ வந்து எல்லாமே உஷாராச்சுங்க, நண்டு மீன் எல்லாம் உஷாராச்சுங்க. பகலில் எதுவுமே கிடைக்கிறது கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நைட்டில் மட்டும் தான் கிடைக்குதுங்க. அதனால் என்ன பண்ணுறது, நாங்களும் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக ரிஸ்க் எடுத்து போயிட்டுருக்காங்க கணேஷும் ரங்கனும். இருந்து பார்த்து போகணும். ஏய் பார்த்துட்டு டேய் அடிச்சு போகணும். ஏய் எனக்கே பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம் போகிறதுக்கு. ஐயோ டேய் என்னடா வண்டி பறக்குது ஃபுல்லாக. ஏய் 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 கணேஷ் கணேஷ் குழந்தை கண்டா கணேஷ் தும்பியா ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன தெரியல
புறா புறா
ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி இந்த புறா நாங்கள் காமிச்சா இருக்கோம். ஏய் எது பண்ண டிஸ்டர்ப் பண்ணாத போடா கணேஷ், இது பண்ணாதீங்க பாவம் பறக்குதுங்க லைட் அடிச்சா. இந்த ஒரு இடத்துல காட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய் இது என்னடா தும்பியா இதுயா
தும்பி தான்.
ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க, சரி போட்டு. ஏய் கணேஷ் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் நண்டு தாங்க, நாட்டு நண்டு பிடிக்க போகிறானுங்க. அப்படியே லைவே காமிச்சு நண்டு காமிச்சிடுறேன் அப்படியே நண்டா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன். நீ பேட்டரி அடிக்காதடா, நீ பேட்டரி அடிச்சா காமிக்க மாட்டேன். நீ பேட்டரி பேட்டரி தள்ளு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நண்டு ஒரு நண்டு ஆச்சுங்களா?
குறவுடா குறவு தானா?
ஏய் நீ தண்ணி நிறைய வந்த மாதிரி இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்கான் நண்டு பிடிக்கணும்னு சொல்லிட்டு.
ஆ புடிச்சேன்.
தம்பி ஐயோ உழுவியா குறையா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன்.
குறவு குறவு
ஐயோ கொலை நேற்று வர சொல்ல கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் இன்னைக்கு அடிச்சிச்சு குறவை. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கான் கணேஷன் தேடிட்டு இருக்கானுங்க. இந்த இடம் வந்து ரொம்ப பள்ளமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க. ஆ நேரா
அந்த கண்ட தெரியா கத்தி
அதுக்கு அறியாத வந்துருவானே ஃப்ரெண்ட்ஸுங்க. பாருங்களேன், நை நைஸாக தேடிட்டு இருக்கானுங்க. நண்டு கிடையாது, நண்டு நிறைய உள்ள பெரிய பெரிய நண்டு நேற்று பார்த்துங்க, அதான் வந்துடும். ஆ இரு வர இரு வர ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன்.
ஆ புடிச்சிட்டேன். ரெண்டு
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், பெரிய நண்டு. நீ பேட் அடிக்காத, அடிக்காமி நான் காமிச்சேன், நீ பேட் அடிக்காத. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நண்டா.
கீ போடு.
வா ஐயோ கணேஷ் நல்லா காமி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர்.
ஐயோ நான் கடிக்குதுறப்ப. ஆ ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க.
வர எத்தனைடா
ஓ போடு, வெறும் நண்டு தாங்க.
போடுறா
அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி கல் கல் பிடிச்சி கல் கல் தட்டி தட்டி பார்ப்பாங்க. அங்கே நண்டு இருக்குங்க.
பெரிய பெரிய துபுரு
ஏதா அப்படியே காமிரு ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள்.
போடுறா,
ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய நண்டு செத்து போய்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்களேன்.
உயிராகுதே.
கைக்கு வச்சிட்டு போற.
ஐயோ வா, எவ்வளோ பெருசு பாருங்களேன். அப்படியே பிடிக்கிறாங்க, லைவாக பிடிக்கிறாங்க. ஏய் பிடிச்சிட்டாடா, பார்த்து பிடிக்கணுங்க நண்டு. ஐயோ சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு.
இது அறுபது
என்னடா கண்ட வெஞ்சு கண்டியா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டு நண்டு பிடிச்சிட்டு இருக்கானுங்க. நிறைய நண்டுங்க, மானாவாரியாக கிடைக்குதுங்க, மானாவாரியாக கிடைக்குதுங்க. என்ன பண்ணுறதே தெரிலங்க.
அங்கே இருக்கு கலக்காரா கணேஷ் தெரியலடா.
என்னடா கலக்குறான்?
கணேஷ் நீ நான் என்ன அப்படியே வா, அப்படி சேர்ந்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கலக்கக்கூடாதுன்னு டென்ஷன் ஆகிறாங்க ரங்கா. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தோன்னா கலங்குன்னு சொல்கிறோம். அதனால் அவனே முன்னாடி போய் பிடிக்கிறான். ஏன்னா நேற்று நேற்று வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இது பிடிக்க வந்தோம் இல்லையா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருந்துச்சுங்க. பாருங்க, ஐயோ நண்டு நண்டாக வாரி போட்டிருக்கானுங்க. ஃப்ரெஷ் நண்டுங்க எல்லாமே, விறப்பு நண்டுங்க, காட்டு நண்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ மானாவாரியாக கிடைக்குதுங்க நண்டு. போயிட்டுருக்கானுங்க செமையா. தெரியுதுங்களா? வாரி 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 போட்டிருக்கா. இது இது எங்களுக்கு டார்கெட் என்னன்னா இது ஃபுல்லாக பிடிக்கிற மாதிரி டார்கெட்டுங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
பொறுமையா வாங்க பின்னாடி.
இது மாதிரி கல் வந்துருக்கு இல்லையா, கல் கல்லை தட்டிட்டு அது அடியில் இருந்தால் கூட கிடைக்குங்க நண்டு. இவங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பசங்க பாருங்க வந்துட்டு இருக்கானுங்க. இங்கே பாருங்க, நாங்கள் டீமாக கூட மச்சான் ஜாயின் பண்ண வரோம். அவனுங்க எல்லாமே வந்துட்டு இருக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் கணேஷ் போயிட்டுருங்க. ரங்கம் தேடி போயிட்டுருக்கான் முன்னாடி. ரங்கம் ஒரு மிகச்சிறந்த வேட்டைக்காரனுங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கணேஷ் போயிட்டுருக்கான் பாருங்களேன். இப்போ வந்து வயல் ஒட்ட போகிறான் ரங்க. என்னடா ரங்கா நண்டா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன் எப்படி வயல் ஒட்ட பிடிச்சான். பெரிய நண்டடா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. இரா கடிச்சிச்சேன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன்.
இல்லை இல்லை மொட்டை வச்சுக்கப்பா.
ஐயோ இல்லை,
இல்லை
வா பாருங்க தும்பி பாருங்களேன். நைட்டில் நாங்கள் தும்பி பிடிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தும்பி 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 பாருக்குது. மச்சான் பிடிக்குதுண்ணா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மச்சான் வேறு பிடிச்சிட்டு இருக்கான் அந்த சைடு.
என்னடா அவ்வளோ நண்டை பிடிச்சான்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன். ஏ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக நண்டு பிடிச்சிட்டு இருக்கானுங்க பசங்க. போயிட்டுருக்கு வீடியோ வேட்டை போயிட்டுருக்கு. இந்த நண்டு வீடு நிறைய ஸ்பெஷல் இருக்குது. என் மச்சான் சொல்லுவாங்க, மச்சான் நண்டு ஸ்பெஷலு மச்சான் ஆ
எனக்கு சிரிப்பு
சொல்லு.
கணேஷ் சொல்ல மாதிரி.
இந்த நண்டு சாப்பிட்டா ஜுரமே வராதுங்க ஜென்மத்துக்கும்.
உனக்கு
ஏன்னா இந்த அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இந்த நண்டில் இருக்குதா சொல்கிறாங்க. பாருங்க சார், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வயல் உள்ளே பூந்துடும் போல். இவன் பூந்து அந்த சைடு கூட வருவான் போல ஃப்ரெண்ட்ஸ். இவனா அப்படின்னா இந்த கடல் அது மாதிரி இதுனா என்ன ஆக்சிஜன் இல்லாமல் உள்ளே போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இவங்களுக்கு அவ்வளோ திறமை இருக்குது. கணேஷ் சாமி எங்கள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் மச்சான் வர வெறி பிடிச்சி பிடிச்சிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் கலர் சட்டை சாமி. ஐயோ இங்கே பாருங்களேன், கணேஷ் வேறு அதுக்கு ஐயோ செமங்க செமங்க செமங்க. போயிட்டே இருக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸ் பசங்க. பார்த்துட்டு எங்கே கிடைக்குன்னு தெரில. நண்டு வேட்டைங்க, நாட்டு நண்டு வேட்டைங்க. இப்போ வந்து நாங்கள் டைம் இல்லை, மழை வராமல் இருக்குது, வானம் ரீட்டிகிட்டு இருக்குங்க, மின்னல் மின்னுது. அதனால் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சுக்கலான்னு பார்க்குறோம். ம் ம் போடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்களேன், வீடியோ தந்து வீடியோ தந்து போ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
ஓடி போடாது.
லைவ் லைவுங்க, பெரிய ஜிலேபி பிடிக்கிறாங்க எங்கள் ஆள். ஐயோ
கையில் வாங்கி
எதுடா
நண்டு பெரிய நண்டு புறா ஃபர்ஸ்டா
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஏ இதுவா அந்த ஜிலேபி பாடுறா.
சண்டை போரு திரு இதே போய் பெருசு ஓடி
பெரிய நண்டுவா பாத்துவா. திரு துபர் எவ்வளவு பெரிய நண்டு போறான்.
ஏ video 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 இது பண்ணுறா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன்.
மேலே
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன். ரொம்ப பேட்டை அடிக்காத, இரு இரு இரா, வீட்டில் கவர் பண்ணுறேன். பேட்டை அடிக்காத நீரா, பேட்டை அடிடா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அனகொண்டா நண்டுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். பாருங்க அனகொண்டா, அனகொண்டா நண்டு பிடிச்சிட்டாங்க. ஐயோ அனகொண்டா நண்டே பிடிச்சார் ரங்கன். ஐயோ வாவ் வா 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 வாவ்.
ஏ ரங்கா பெரிய விட்டுடா.
இந்த
நம்ம தலைவர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நண்டு பிடிச்ச வேட்டையை வெட்டிக்கிற முடிஞ்சுதுங்க. நண்டு பிடிச்சிட்டானுங்க பசங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நண்டு காமிக்க போகிறேன். காமிங்க கணேஷ், பாருங்களேன், நண்டு வெட்டிலாம் பிடிச்சிருக்காங்க. வா, ஒரு ஜிலேபி மீன் கிடச்சிருக்கு. ஸோ அம்மா டைம்னு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், ஜி நீ பேட் அடிக்காத ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நண்டு மீன் மீன் கிடச்சிருக்கு, நண்டு கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக பிடிச்சிருக்கானுங்க பசங்க. பாருங்களேன், ஒரு விரால் ஒரு கண்டை எல்லாமே கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவன் ரங்கன் இருக்கான், கணேஷ் இருக்கான், இவன் மச்சான் வந்திருக்கான். எல்லாமே வெட்டிங்கன்னா பிடிச்சாங்க. கேவி கணேஷ் கேவி சூப்பராக பிடிச்சிட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், செம்மையாக பிடிச்சி nandu vettai வந்து வெட்டிக்கிற முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஜிலேபி ஊரே இருக்குது, நண்டு வேறு லெவலில் இருக்குது. அப்படியே எடுத்து போயிட்டு நண்டு போண்டா செய்ய போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இடிச்சிடுவோம். இடிச்சு ஒரு மாதம் இது கடலை கடலை மாவு போட்டு அப்படியே கால் அப்படியே கால்லாம் மிதக்கும். கணேசன் ஆயா செய்யும். என்னடா செய்யும் ஆயா?
என்ன போட்டா அப்படியே இரு.
நண்டு போண்டா.
இன்னைக்கு நண்டு வீடியோ வேறு லெவலில் இருந்து ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் திருச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Bye friends. Okay friends.